வணக்கம். இது ஐபிசி தமிழின் காலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்ட தலைமைத்துவத்தை ஏற்க ரஜீவன் தயார். அர்ச்சுனாவின் கருத்தால் அரச தரப்புக்குள் சலசலப்பு. செம்மணியில் தொன்னூரை அண்மிக்கும் எண்புக்கூடுகள். பாலூட்டும் போத்திலும் புதிதாக கண்டுபிடிக்கப்பட்ட ஆதாரங்களால் வலுக்கும் அச்சம். தமிழர் தாயகத்தில் அதிகரிக்கும் சங்கிலி அறுப்பு சம்பவங்கள். முல்லைத்தீவை தொடர்ந்து மட்டக்களப்பிலும் கைவரிசை. கனடாவில் இருந்து சென்றவர் யாழில் சடலமாக மீட்பு. மரணத்திற்கான காரணத்தை கண்டறிய உடற்கூற்று பரிசோதனை. சிறைச்சாலைகளில் படுகொலை செய்யப்பட்ட தமிழ் அரசியல் கைதிகளுக்கான நினைவேந்தல் இன்று யாழில் உணர்வு பூர்வமாக ஒன்று கூடும் மக்கள். பலஸ்தீன தேசத்தை அங்கீகரிக்கப் போவதாக பிரான்ஸ் ஜனாதிபதி அறிவிப்பு. இஸ்ரேலும் அமெரிக்காவும் கூட்டாக எதிர்ப்பு.
இனி விரிவான செய்திகள். யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழிகளில் இதுவரை அடையாளம் காணப்பட்ட மனித எலும்புக்கூடுகளின் எண்ணிக்கை தொன்னூறை அண்மித்துள்ளது. நேற்று அடையாளம் காணப்பட்ட மூன்று எலும்புக்கூட்டு தொகுதிகளுடன் இதுவரை எண்பத்தெட்டு மனித எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதுடன் நேற்று சிறிய போத்தலும் சிறிய இரும்பு உருண்டைகள் சிலவும் மீட்கப்பட்டுள்ளன. செம்மணி பகுதியில் தடயவியல் அகழ்வாய்வு தளம் இலக்கம் ஒன்று மற்றும் தடயவியல் அகழ்வாய்வு தளம் இலக்கம் இரண்டு என நீதிமன்றினால் அடையாளப்படுத்தப்பட்ட மனித புதைகுழிகளில் அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இரண்டாம் கட்ட பணிகளுக்காக நாற்பத்தைந்து நாட்கள் நீதிமன்றினால் அனுமதிக்கப்பட்டுள்ள நிலையில் இரண்டாம் கட்டத்தின் இரண்டாம் பாக அகழ்வு பணிகள் நேற்று பத்தொன்பதாவது நாளாக மேற்கொள்ளப்பட்டன. இதன்போது இரண்டு மனித புதைகுழிகளில் இருந்தும் நேற்று முன்தினம் புதன்கிழமை ஒன்பது எலும்புக்கூட்டு தொகுதிகள் மீட்கப்பட்டுள்ளன. செம்மணி மனித புதைகுழிகளில் அகழ்வு பணிகள் இதுவரையில் கட்டம் கட்டமாக இருபத்தெட்டு நாட்கள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதுடன் நேற்றுடன் எழுபத்தாறு எலும்புக்கூட்டு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. யாழ் நீதவான் நீதிமன்ற நீதவான் ஏ ஏ ஆனந்தராஜாவின் கண்காணிப்பில் மேற்கொள்ளப்படும் அகழ்வு பணிகள் தொல்லியல் பேராசிரியர் ராஜ் சோமதேவ, சட்ட வைத்திய அதிகாரி செல்லையா பிரணவன், யாழ்ப்பாண பல்கலைக்கழக தொல்லியல் துறை விரிவுரையாளர்கள், தொல்லியல் துறை மாணவர்களின் பங்களிப்புடன் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. Sri Lanka கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரின் கல்வி தகுதி நிலை தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா Sri Lanka நாடாளுமன்றில் கேள்வி எழுப்பியுள்ளார். யாழ் மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தின் தலைமை பொறுப்பை ஏற்க தாம் தயாராக இருப்பதாக ஆளும் கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் கூறியதாகவும் Sri Lanka நாடாளுமன்றில் அர்ச்சுனா சுட்டிக்காட்டியுள்ளார்.
எங்களுடைய கருணை அமரசூரியவை நான் கேட்கிறேன், நீங்கள் எஜுகேஷன் ரிஃபார்ம்ஸை கொண்டு வருவதை போன்று ஒரு அடிப்படை தகுதி ஒன்றை கொண்டு வாருங்கள், மினிஸ்டராக யார் இருக்கலாம் என்று. ஏனென்றால் ஒரு சர்க்குலர் ஒன்று அனுப்பியிருக்கிறார்கள். அதில் இருபத்தி ஆறாவது வகந்தி சொல்லுகிறது, ஒரு தேசிய பட்டியல் எம்பி ஒரு ஒரு ஒருங்கிணைப்பு கூட்டத்துக்கு வரலாம் என்றால் அவர் அந்த கூட்டத்திற்கு வந்து தனக்கு ஒதுக்கப்பட்ட பணம் சம்பந்தமாக கதைக்கலாம் அல்லது அவரது பிரதிநிதி வரலாம் என்று இருபத்தி ஆறாவது பகுதி சொல்லுகிறது. ஆனால் இலங்கையிலே அதிகூடிய படித்த மாகாணம் என்று சொல்லப்பட்டு ஒரு காலத்திலே நீங்கள் கொத்து குற்றி வெட்டி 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 புதைச்சு புதைச்சு புதைத்து யாழ்ப்பாணத்தை இப்போது ஓலெவலிலே கடைசியாக கொண்டு வந்திருக்கிறோம். வடக்கு மாகாணத்தின் அபிவிருத்தியை பார்த்துக் கொள்கின்ற டிசிஜி மீட்டிங்கின் தலைவர் சேர்மன் ஒரு பேசிக் டிகிரி கூட இல்லாதவர். என்ன கவலை என்னென்றால் அந்த இருபத்தாறாவது பந்தியை வாசிக்க சொல்லுங்கள் தயவு செய்து. என்னென்றால் அதுல தெளிவாக இருக்கிறது, ஒரு தேசிய பட்டியல் எம்பியால் ஒரு டிசிஜி மீட்டிங்கில் வந்து ஒரு விடயம் கதைக்க கூட முடியாது அவருடைய ஒதுக்கப்பட்ட பணத்தை தவிர. ஆனால் வடக்கு மாகாணத்துக்கு நீங்கள் தந்திருக்கிறது எங்களுடைய அமைச்சர் சந்திரசேகரை அவருடைய கல்வி தகமை தொடர்பாக மிகவும் சந்தோஷம். அங்கே அந்த சர்க்குலரில் என்ன எங்களுடைய ரஜீவன் எம்பி இருக்கிறார், என்ன அடிக்கடி சொல்வார், என்ன இழுக்காத என்ன இழுக்காது என்று. ஏனென்றால் அவரும் ஒரு படித்த மனிதர். நாங்கள் ஒரு அதிபரை ஏன் எங்களுடைய டிசிசி கூட்டுங்க ஒரு சேர்மனாக மாற்ற முடியாது? அவருக்கு விருப்பம். என்னிடம் நேரிடம் சொல்லியிருக்கிறார், ஓம் நீங்க கதையுங்கள், பிரச்சனை இல்லை, நான் டிசிசி மீட்டிங் சேர்மன் எடுப்பது கூட எனக்கு சந்தோஷம் என்று.
தமிழ் அரசியல் கைதிகளின் விடுதலையை வலியுறுத்திய விடுதலை நிகழ்வின் இரண்டாம் நாளான இன்று சிறைகளில் படுகொலை செய்யப்பட்ட தமிழ் அரசியல் கைதிகள் நினைவு கூறப்பட்டுள்ளனர். இந்த நினைவேந்தல் நிகழ்வுடன் அரங்க நிகழ்வுகளும் நடைபெறவுள்ளதாக குரலற்றவர்களின் குரல் அமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் கோமகன் ஐபிசி தமிழுக்கு தெரிவித்தார்.
கிட்டு பூங்காவில மாலை மூன்று முப்பது மணி அளவில் சிறைகளில் படுகொலை செய்யப்பட்ட தமிழ் அரசியல் கைதிகளுக்காக நினைவு அஞ்சலிகள் இடம்பெற இருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து இந்த கைதிகளுடைய விடுதலை தொடர்பான ஒரு அரங்க ஆற்றுகை நிகழ்வும் இங்கே இடம்பெற இருக்கின்றது. சிறைகள்ல எண்பத்தி மூன்றாம் ஆண்டு குட்டிமணி தங்கத்துரை தொடங்கி இன்று வரை இறந்தவர்கள், படுகொலை செய்யப்பட்டவர்களுக்கான ஒரு அஞ்சலி நிகழ்வு தான் இந்த நிகழ்வு. ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு பிற்பட்ட காலப்பகுதியில பதினோரு தமிழ் அரசியல் கைதிகள் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். அவர்களை உள்ளடங்கலாகத்தான் இந்த அஞ்சலி நிகழ்வுகள் இடம்பெற இருக்கின்றது. இந்த அஞ்சலி நிகழ்வுக்கு வருகை தந்து உங்களுடைய மக்கள் எங்களுடைய இவர்களை நினைவு கூர்ந்து அடுத்த மிகுதியா இருக்கிற முப்பது ஆண்டுகளாக இருக்கின்றவர்களை மீட்பதற்காக ஒரு ஆத்மார்த்தமான ஒரு பிரார்த்தனையோட இந்த நிகழ்வினை கொண்டு போக வடிவமைத்திருக்கிறோம். இதுக்கு உங்களுடைய பூரண ஆதரவை எதிர்பார்த்து நிற்கிறோம். இந்த அஞ்சலி நிகழ்வுக்காகவும் அரங்க ஆற்றுகை நிகழ்வுக்காகவும் அம்பாறை, மட்டக்களப்பு, திருகோணமலை போன்ற பகுதிகளில் இருந்தும் வருகை தந்திருக்கிறார்கள். காலையே வருகை தந்துள்ளார்கள். அவர்களுடைய பங்கேற்புடன் இந்த நிகழ்வு இடம்பெற இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து அவர்கள் வரும் பொழுது விடுதலை நீரினை கொண்டு வந்திருக்கின்றார்கள். இன்றைக்கு அந்த விடுதலை நீரினையும் அவர்கள் இந்த குவளையினை இடுறதுக்காக அவர்கள் தயாராக வந்துள்ளார்.
மட்டக்களப்பில் தங்கச்சங்கிலி அறுப்பு சம்பவத்தில் படுகாயமடைந்த பெண் மருத்துவமனையின் அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். ஆனைப்பந்தி பிள்ளையார் கோவில் சந்தியில் உள்ள வைரவர ஆலயத்திற்கு அருகாமையில் வீதியில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளதுடன் தங்கச் சங்கிலியை அறுத்த நபர்கள் அந்த பெண்ணை கீழே தள்ளிவிட்டு தப்பிச் சென்றுள்ளனர். ஏற்கனவே முல்லைத்தீவு முள்ளியவளை பகுதியில் கத்திமுனையில் சங்கிலி அறுத்த இருவரை பிரதேச மக்கள் நையப்புடைத்திருந்த பின்னணியில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. மட்டக்களப்பு நகரில் உள்ள நல்லையா வீதியில் வீட்டின் முன்பாக துப்புரவு செய்து கொண்டிருந்த வயதான பெண்ணின் கழுத்திலிருந்து தங்கச் சங்கிலியை உந்துருளியில் சென்ற இருவர் அறுத்தெடுத்துள்ளனர். இதனையடுத்து எழுபத்தெட்டு வயதான வயோதிப பெண்ணை அந்த இளைஞர்கள் கீழே தள்ளிவிட்டு தப்பிச் சென்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து படுகாயமடைந்த பெண் உடனடியாக மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையின் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பான விசாரணைகளை மட்டக்களப்பு தலைமையக காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். கனடாவிலிருந்து யாழ்ப்பாணம் சென்ற நபர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். குருநகர் பகுதியைச் சேர்ந்த அறுபத்தி மூன்று வயதான நபரே இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக அடையாளப்படுத்தப்பட்டுள்ளது. கனடாவில் குடும்பமாக வசித்து வந்த பி மரியதாசன் தனது உறவினருடன் அண்மையில் யாழ்ப்பாணத்திற்கு சென்றிருந்தார். யாழ்ப்பாணம் குருநகர் பகுதியில் உள்ள தனது வீட்டில் தங்கியிருந்த வேளை நேற்று அவர் உயிரிழந்துள்ளார். அவரது வீட்டுக்கு சென்ற உறவினர் ஒருவர் சடலமாக இருப்பதை அவதானித்த நிலையில் யாழ்ப்பாணம் காவல்துறையினருக்கு தகவல் வழங்கினர். அவரது சடலமானது மீட்கப்பட்டு உடற்கூற்று பரிசோதனைகளுக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமசிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டதுடன் சாட்சிகளை யாழ்ப்பாணம் காவல்துறையினர் நெறிப்படுத்தினர். தமிழர் தாயகத்தின் பல்வேறு பகுதிகளில் நிலத்தடி நீர் மாசடைந்து வரும் நிலையில் நிலத்தடி நீர் பாதுகாப்பு பற்றிய விழிப்புணர்விற்கான கண்காட்சி கூடம் இந்த முறை நல்லூர் பெருந்திருவிழாவின் போது மக்கள் பார்வைக்காக உருவாக்கப்படவுள்ளது. நல்லூர் பாரதியார் சிலைக்கு அருகில் அரசடி வீதியில் அமைந்துள்ள நெசவு கைத்தொழில் பயிற்சி நிறுவன வளாகத்தில் எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் பதினைந்தாம் திகதி முதல் இருபத்தி நான்காம் திகதி வரை இந்த கண்காட்சி இடம்பெறவுள்ளதாக ஸ்வீடன் விவசாய பல்கலைக்கழகத்தின் சூழல் தொடர்பாடலியல் துறை தகைநிலை பேராசிரியர் நடராஜா ஸ்ரீஸ்கந்தராஜா தெரிவித்துள்ளார்.
வடமாகாணத்தினுடைய நீர்வளம், விவசாயம், உற்பத்தி, வீட்டுத் தேவைகள் முழுவதுக்குமான நீரின் பெரும்பகுதி நிலத்தடி நீராக வருடந்தோறும் பெய்கின்ற மழை மண்ணுள்ளே சென்று காலங்காலமாக கிணறுகளிலும் குளங்களிலும் சேமிக்கப்பட்ட நீரமுடைய மூலம் மூலப்பொருளாக இருந்து வந்திருக்கிறது. இன்றைய தேவைகள் வித்தியாசப்படுகின்றன. நாங்கள் எடுக்கின்ற முறைகள் கொஞ்சம் வேகமாகவும் தீவிரமாகவும் வளர்ந்து கொண்டிருக்கின்றன. புதிய தொழில்நுட்பங்கள் அந்த வாய்ப்பை தருகின்றன. இவற்றின் மத்தியில் காலநிலை நீண்டகால ஒரு அச்சுறுத்தலாக இருக்கிறபடியால் இந்த நீர்வளம் மிகவும் அவதானமாக பரந்த ஒரு பார்வையில் நீரோடு தொடர்புள்ள எல்லாரும் எல்லோருடைய கருத்தும் வெறுமனேயே தொழில்நுட்பவியலாளர்களோ அல்லது பொறியியலாளர்களோ அல்லது நீருக்குரிய துறை சார்ந்த அரச நிறுவனங்கள் மட்டுமில்லாமல் குடிமக்கள் வரை அத்தனை பேரும் இதில் அக்கறை கொண்ட எல்லோருடைய கருத்துக்களையும் நிலைப்பாடுகளையும் அறிவையும் பாரம்பரிய அறிவையும் ஒன்று திரட்டுகின்ற ஒரு முயற்சியாக நாங்கள் இந்த செயற்திட்டத்தை வகுத்து மூன்று ஆண்டுகள் ஒரு பன்னாட்டு உதவியோடு நடைபெற்ற இந்த நிகழ் இந்த ஆய்வு இப்பொழுது ஐந்தாவது ஆண்டில் தொடர்ந்து கொண்டு இருக்கிறது.
மட்டக்களப்பு மாவட்டம் குருக்கள் மடம் ஏத்தலைக்குளம் பறவைகள் சரணாலயத்தில் தீ பரவியுள்ள நிலையில் இது பறவைகளின் நிலைத்திருப்பிற்கு சிக்கலானதாக அமைந்ததாக சூழலியலாளர்கள் தெரிவிக்கின்றனர். இந்த நிலையில் பாதுகாக்கப்பட்ட பிரதேசத்திற்குள் அனுமதியின்றி உள்நுழைந்து தீயை ஏற்படுத்தியவர்கள் சட்டத்திற்கு முன் நிறுத்த வேண்டும் என கிராமவாசிகள் தெரிவிக்கின்றனர். ஏத்தாளை குளம் பறவைகள் சரணாலயத்தில் மெதுமெதுவாக பரவ ஆரம்பித்த தீ சரணாலயத்தை பாதிப்புக்குள்ளாக்கியுள்ளது. குருக்கள் மடம் வடக்கு கிராம சேவை உத்தியோகத்தர் மண்முனை தென் எருவில் பற்று பிரதேச செயலாளர் ஊடாக தீப்பரவல் சம்பவத்தை கட்டுப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. களுவாஞ்சிக்குடி காவல்துறையினருடன் இணைந்து குருக்கள் மடம் ராணுவத்தினர் மற்றும் பொதுமக்கள் பல்வேறு பிராயத்தனங்களுக்கு மத்தியில் தீயை கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்துள்ளனர். குருக்கள் மடம் பறவைகள் சரணாலயம் கடந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஏப்ரல் மாதம் பறவைகள் சரணாலயமாக பிரகடனப்படுத்தப்பட்டது. கிழக்கு மாகாணத்தில் உள்ள இந்த முதல் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு வலயத்தில் கடந்த ஆண்டும் செப்டம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி பாரியளவு தீப்பரவல் ஏற்பட்டிருந்தது. மத்திய சுற்றுச்சூழல் அதிகார சபையின் கண்காணிப்பின் கீழ் உள்ள இந்த பறவைகள் சரணாலயத்திற்கு லட்சக்கணக்கிலான உள்நாட்டு வெளிநாட்டு பறவைகள் வருகை தருகின்றன. இந்த நிலையில் தீப்பரவலால் பறவைகளுக்கு எந்த பாதிப்பும் பேராபத்தும் ஏற்படாத வகையில் பாதுகாக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அகமதாபாத் விமான விபத்துக்கு பின்னர் ஏர் இந்தியாவில் நூறுக்கு மேற்பட்ட விமானிகள் மருத்துவ விடுப்பு எடுத்துள்ளதாக இந்திய மத்திய அரசு நாடாளுமன்றத்தில் தெரிவித்துள்ளது. நான்கு நாட்களில் விடுப்பு எடுத்தவர்களின் எண்ணிக்கை நூற்று பன்னிரண்டாக உயர்ந்துள்ளமை தெரிய வந்துள்ளதாகவும் மத்திய இணையமைச்சர் முரளிதர் கூறியுள்ளார். மருத்துவ விடுப்பு எடுத்தவர்களில் கட்டளை வழங்கும் நிலையில் உள்ள ஐம்பத்தொரு விமானிகளும் ஏனைய அறுபத்தொரு விமானிகளும் மருத்துவ விடுப்பு பெற்றுள்ளனர். இந்திய குடிசார் விமான போக்குவரத்து துறை இணை அமைச்சர் முரளிதர் மக்களவையில் இதனை தெரிவித்தார். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் விமான நிறுவனங்களுக்கு வழங்கப்பட்ட அறிவிப்புகள் குறித்தும் அவர் மக்களவையில் தெளிவுபடுத்தியுள்ளார். மருத்துவ பரிசோதனைகளை மேற்கொள்ளும் போது பணியாளர்களின் மன ஆரோக்கியத்தை விரைவாக மதிப்பிடுவதற்கு தேவையான வழிமுறைகள் இருக்க வேண்டும் என அறிவிப்புகளில் குறிப்பிடப்பட்டுள்ளதாக அவர் கூறியுள்ளார். பிரச்சினைகள் ஏற்பட்டால் விமான குழுவினர் மற்றும் விமான போக்குவரத்து கட்டுப்பாட்டு அதிகாரிகளுக்கு உதவ சக ஆதரவு குழுக்களை அமைக்க அப்போது பரிந்துரைக்கப்பட்டுள்ளதாகவும் இணை அமைச்சர் முரளிதர் மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
பாலஸ்தீன தேசத்தை தமது நாடு எதிர்வரும் செப்டம்பர் மாதம் உத்தியோகபூர்வமாக அங்கீகரிக்கும் என பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவேல் மெக்ரோன் தெரிவித்துள்ளார். இதன் பிரகாரம் பாலஸ்தீன தேசத்தை அங்கீகரிக்கும் முதலாவது ஜி செவன் நாடாக பிரான்ஸ் பதிவாகும் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அமெரிக்காவின் நியூயார்க்கில் உள்ள ஐநா பொதுச்சபை அமர்வில் உரையாற்றிய இமானுவேல் மேக்ரான் பாலஸ்தீன தேசத்தை அங்கீகரிப்பது தொடர்பான அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். காசாவில் போர் முடிவுக்கு வருவதும் பொதுமக்கள் மீட்கப்படுவதும் இன்றைய அவசர தேவை எனவும் அமைதியை ஏற்படுத்துவது சாத்தியம் எனவும் அவர் கூறியுள்ளார். உடனடி போர் நிறுத்தம் ஏற்படுத்தப்பட்டு அனைத்து பணைய கைதிகளையும் விடுவிக்கப்பட வேண்டும் எனவும் காசா மக்களுக்கு பாரிய மனிதாபிமான உதவிகள் தேவை எனவும் இமானுவேல் மேக்ரான் குறிப்பிட்டுள்ளார். பிரான்ஸ் ஜனாதிபதியின் இந்த அறிவிப்பை பாலஸ்தீன அதிகாரிகள் வரவேற்றுள்ள அதேவேளை ஹமாஸின் பயங்கரவாத நடவடிக்கைகளுக்கு வெகுமதி அளிக்கும் நடவடிக்கையாக இமானுவேல் மேக்ரோனின் அறிவிப்பு அமைந்துள்ளதாக இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு கூறியுள்ளார். பிரான்ஸ் ஜனாதிபதியின் இந்த அறிவிப்பை வலுவாக நிராகரிப்பதாக கூறியுள்ள அமெரிக்க வெளிவிவகார செயலாளர் மார்க்கோ ரூபியோ இந்த முடிவு பொறுப்பற்றது என குறிப்பிட்டுள்ளார். பாரிய தொழில் மயமான நாடுகளின் அமைப்பான ஜி செவனில் பிரான்சுடன் அமெரிக்கா, பிரித்தானியா, இத்தாலி, ஜெர்மனி, கனடா மற்றும் ஜப்பான் ஆகிய நாடுகள் அங்கம் வகிக்கும் நிலையில் இந்த அமைப்பில் பாலஸ்தீனத்தை அங்கீகரிக்கும் முதலாவது நாடாக பிரான்ஸ் பதிவாகியுள்ளது. மத்திய கிழக்கில் ஒரு நியாயமான மற்றும் நீடித்த அமைதிக்கான அதன் வரலாற்று உறுதிப்பாட்டிற்கு உண்மையாக பிரான்ஸ் பாலஸ்தீன அரசை அங்கீகரிக்கும் என தாம் முடிவு செய்துள்ளதாக பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரான் தனது எக்ஸ் பதிவில் கூறியுள்ளார். ஹமாஸின் ராணுவ மயமாக்கலில் இருந்து காசாவை பாதுகாத்து மீண்டும் கட்டியெழுப்புவதையும் தம் நாடு உறுதி செய்வதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்ட தலைமைத்துவத்தை ஏற்க ரஜீவன் தயார். அர்ச்சுனாவின் கருத்தால் அரச தரப்புக்குள் சலசலப்பு. செம்மணியில் தொன்னூரை அண்மிக்கும் எண்புக்கூடுகள். பாலூட்டும் போத்திலும் புதிதாக கண்டுபிடிக்கப்பட்ட ஆதாரங்களால் வலுக்கும் அச்சம். தமிழர் தாயகத்தில் அதிகரிக்கும் சங்கிலி அறுப்பு சம்பவங்கள். முல்லைத்தீவை தொடர்ந்து மட்டக்களப்பிலும் கைவரிசை. கனடாவில் இருந்து சென்றவர் யாழில் சடலமாக மீட்பு. மரணத்திற்கான காரணத்தை கண்டறிய உடற்கூற்று பரிசோதனை. சிறைச்சாலைகளில் படுகொலை செய்யப்பட்ட தமிழ் அரசியல் கைதிகளுக்கான நினைவேந்தல் இன்று யாழில் உணர்வுபூர்வமாக ஒன்று கூடும் மக்கள். பலஸ்தீன தேசத்தை அங்கீகரிக்கப் போவதாக பிரான்ஸ் ஜனாதிபதி அறிவிப்பு. இஸ்ரேலும் அமெரிக்காவும் கூட்டாக எதிர்ப்பு.
இத்துடன் ஐபிசி தமிழின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.